இது மலை பிரதேசங்களில் பயிரிடப்படும் ஒரு வகையான தாவரங்களின் விதைதான் omam. இந்த ஓம விதைகள் தான் மருத்துவத்தில் பயன்படுகின்றன. அசமோதகம், திப்பியம் ஆகிய பெயர்களாலும் ஓமத்தை கூறுவதுண்டு. பசியை தூண்டவும், வாய்வு தொல்லையை நீக்கவும், உடலை பலமாக்கவும், உமிழ்நீரை பெருக்கவும் omam பயன்படுகிறது. இதை உணவில் தகுந்தபடி சேர்த்து வருவதால் அஜீரணம், வயிறு உப்புசம் ஆகியவை ஏற்படாது. குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிறு உபாதைகளுக்கு omam முக்கிய மருந்து. ஓமத்தை லேசாக வறுத்து இடித்து தூள் செய்து கொள்ள வேண்டும். இதில் 5 கிராம் அளவு எடுத்து சிறிது பச்சை கற்பூரத்துடன் சேர்த்து வெள்ளை துணியில் வைத்து இரண்டும் நன்றாக கலக்கும் அளவு நசுக்க வேண்டும். பின்னர் பந்து போல் துணியை கட்டி மூக்கால் நுகர்ந்தால் சளி ஒழுகுதல், மூக்கடைப்பு குணமாகும். வாய்வு உபாதைகள் குணமாக ஓமத்தை வறுத்து 1/4 டீஸ்பூன் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து இரவில் உட்கொண்டு வர வேண்டும். வயிறு மந்தம் சரியாக omam, சுக்கு, கடுக்காய்த்தோல் ஆகியவற்றை சம அளவு எடுத்து தூளாக்கி சலித்து அதில் அரை டீஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் மோருடன் கலந்து குடிக்க வேண்டும். ஓமத்தை தேவையான அளவு எடுத்து தண்ணீர் விட்டு பசை போல் அரைத்து சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து வாணலியில் போட்டு நன்றாக சூடாக்கி அதை களிம்பு போல் செய்து வீக்கத்தின் மீது வைத்து கட்டினால் வீக்கம் கரையும். omam, மிளகு, வெல்லம் தலா 50 கிராம் எடுத்து பொடியாக்கி அதை நாள்தோறும் அரை டீஸ்பூன் வீதம் சாப்பிட்டு வர வயிற்றுக்கடுப்பு குறையும், கழிச்சல் தீரும். ஓமத்தை சிறிது தண்ணீர் சேர்த்து பசை போல் அரைத்து அதை வயிற்றின் மீது பற்று போட்டால் லேசான வயிற்று வலி தீரும். கடைகளில் விற்கப்படும் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட ஓமத்தி நீரை 30 மில்லி அளவு குடித்து வர வயிற்று பெருமல், செரியாமை, சீத கழிச்சல் ஆகியவை குணமாகும். ஓமத்தில் தைலமும் உள்ளது. இவ்வாறான சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது இந்த omam. மேலும் இது போன்ற எளிய மருத்துவ குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.